வந்து வாங்கினா நான் வார வாரம் கொடுக்கறது இல்ல. நான் அந்த மாதிரி நான் கொடுப்பேன்.
சௌபாரன் அடுத்ததாக சௌபாரன். அதாவது பூமிகா எங்க?
லோன் 30,000 இருக்காங்க சரிங்களா?
பூமிகா அடுத்து சௌபாரன்.
ஜனவரி மாசம் கட்டிட்டாங்க, பிப்ரவரி மாசம் கட்டிட்டாங்க, மார்ச் கட்டல, ஏப்ரல் கட்டல, மே மாசம் கட்டல.
காசை கொடுமாமே, பேர் சொல்லு. ஏ இருடா இருடா வா.
மே மாதம் இப்போ தானே வந்திருக்கு.
டேய் நீ வாய்
மொத்த கம்மன் நீ தான் வாய மூடு.
நான் 5 மெடல் இருக்குது சரத்தனா, அதை முடிச்சுக்கலாம்.
2 மாசம் கட்டிட்டீங்களா?
5 இருக்குது, அதை முடிச்சு விட்டு முடிச்சுக்கலாம்.
இல்லை, நீங்கள் இந்த மாதம் சேர்த்து சொல்கிறீங்களா தான் கேட்டேன்.
ஆனா நீ தேவையில்லாம
டெய்லியும் ஒண்ணு இருக்குல்ல, பெட்ரோல் இல்லைன்னா வண்டி ஓடாதுல்ல, சாய்ப்பா வண்டி ஓடாது.
அக்கா ரிட்டர்ன் இல்லக்கா, அவ்வளவுதான், வாய்ப்பு முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான்.
அது மாதிரி தான் 1ஆம் தேதி டேட் முடிஞ்சு போச்சு, 16ஆம் தேதி ஆயிடுச்சு.
இது வந்து புது வாய்ப்பு மட்டும் கொடுக்கலாம், முன்னாடி வந்தவங்களுக்கு வேணாம்.
அப்புறம் மே மாசம் வரலைன்னா
சரி அண்ணா நீங்க சொல்லுங்க. நீ
நீங்க பேசுங்க.
ஏப்பா யாருப்பா விளாண்டது?
மொத்தம் 6 டியூ போட்டிருக்காங்க, 2 டியூ கட்டியிருக்காங்க, 4 டியூ கட்டணும் சரிங்களா? 4 டியூ மொத்தமே 4 டியூ கட்டணும்.
பூமிகாவா? அடுத்து சௌபாரன்.
அதுல 3 மாசம் கட்டாம விட்டுட்டாங்க.
சரி நீங்க வார வாரம் வந்து வாங்கிக்கலாம்.
ஆனா டைம் ஆயிடுச்சு, மஞ்சள் நீராட்டு விழாக்கு டைம் ஆனதுனால விளையாட்டை நிறுத்திக்கலாம்.
வாரம் வாரம் முடியாதுங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன் சரிங்களா? எனக்கு ஒரு டியூ 5492 ரூபா ஒரு டியூ. இன்னைக்கு விட்டுருங்க, நாளைக்கு சனிக்கிழமை வரேன் சரிங்களா? எனக்கு கட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்க வார வாரம் கட்டினாலும் சரி, 10 நாளைக்கு ஒரு டைம் கட்டினாலும் சரி, அந்த மாசத்துக்குள்ள முடிச்சு.
அடுத்து பேர் சொல்லு. அடுத்து யாருப்பா?
அண்ணா நாளைக்கு ஒரே இருங்க, நாளைக்கு வந்தது எடுத்தது 5000 ரூபாய்க்கு குறையாம போக முடியாது.
5 இருக்குதுடா மெடல், 5 இருக்குது.
ஒரு 2 நாள் டைம் கொடுங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேங்க. நான் வேணுமா மேனேஜர் வர சொல்றேன், அவர் என்ன சொல்றாரோ அது மாதிரி பண்ணிக்குவோம்.
சொல்லுங்க. சரி அப்படிதான் பண்ணுங்க. ஏன்னா எடுத்ததுமே வந்து 5000 ரூபாய் நாளைக்கே நீங்க சொல்லிடலாம். அவங்க ரெடி பண்ணி ஒரு 2 நாள் டைம் கொடுத்தீங்கன்னா கூட ஏதோ ஒரு பக்கம் கேட்டு கூட
வயசானவங்களுக்கெல்லாம் இல்லப்பா.
அம்மா நான் தான் சொல்லிட்டேன்.
ரெண்டு கொடுப்பாங்க.
ஒரே நிமிஷம் இருங்க,
யாரு? உன் பேர் பாலா.
ஒரு 2 நாள் டைம் கேளு சரியா? எடுத்தது அவங்க நாளைக்குன்னு நீ சரின்ட்டு அங்கங்க நீ அலைஞ்சிட்டு இருக்க வேணாம்.
நான் எங்க நாளைக்கு வந்தாலும் நம்ம கையில இருக்கிறதா நான் கொடுப்போறேன்.
சரி சரி நாளைக்கு கையில இருக்க
அடுத்தது சரஸ்வதி.
ஒரு 1000 ரூபா வச்சிருந்தாலும் இந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தாதான் கடன் கழிய முடியும்.
அதுக்குதான் சொல்றேன்.
சரியா?
சரஸ்வதி சரஸ்வதி அடுத்தது சரஸ்வதி.
கேளு, அப்படி கேட்டு பலவை எடுத்தது அவங்க வந்து நாளைக்குன்னு சொன்னா நாளைக்குன்னு சொல்லக்கூடாது, சரிங்க
இவாங்க. ஒரே நிமிஷம்.
பொடி சுட்டு
அப்படிங்கக்கூடாது.
நிவேதா ஒண்ணு, சந்தோஷம் ஒண்ணு.
மே மாசம் 2ஆம் தேதி மே மாசம், இன்னைக்கு எத்தனாம் தேதிங்க?
இன்னைக்கு 16
எத்தனை நாள் ஆச்சுங்க?
14 நாள்.
14 நாள் அலைஞ்சிட்டு இருக்கிறேன். அவருக்கு தெரியும்.
அடிச்சவங்களும் திரும்ப அடிக்க வேணாங்க. சரி இருங்க, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
2ஆம் தேதி அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இது மாதிரி பணம் கட்டணும் அப்படின்னு.
ஏப்பா யார் யார் கொடுக்குறாங்கன்னு தெரியணும்ல, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
மறுபடியும் 2 நாள், நீ இப்போ 2 நாள் கேட்கறீங்க.
டைம் வேற கம்மியாகுது.
நேற்று வந்து இந்த அம்மா 2 நாள் கேட்டாங்க, இன்னைக்கு நீங்க கேட்டீங்க.
சரஸ்வதி
நாளைக்கு அவங்க தங்கச்சி கேட்பாங்க, அடுத்து அவங்க மாமனார் கேட்பாங்க. எத்தனை பேருக்கு 2 நாள் நாள் விடுறதுங்க?
அவங்களாம் கேட்க
நீங்க இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க பார்க்கலாம்.
அவங்கெல்லாம் இனிமேலால கேட்க மாட்டாங்க, நானும் கேட்க மாட்டாங்க.
நான் அதுக்கு தான் ஒரு டியூ கட்டுங்க. நீங்க 10 நாள் டைம் எடுத்துங்க, மாச கடைசியில் கட்டுங்க. நீங்க சொன்ன மாதிரி 2 2,000 கட்டிட்டு வாங்க, வேலை முடிஞ்சு போகுது. ஒன்று டியூ பெருசு ஒன்றும் கிடையாதுங்க, 5400 ரூபா தான் சரிங்களா? நீங்க மாசத்துக்கு வாரத்துக்கு 1225 ரூபா கட்டுனீங்கன்னா 4 வாரத்துல ஒரு டியூ முடிஞ்சு போயிடும். அப்படியே மாசம் மாசம் கட்டிட்டு வரலாம். வாரம் வாரம் 1250 ரூபா 1250 ரூபா கட்டுனீங்கன்னா
ஏப்பா அடுத்து யார் பா?
சரிங்க, நீங்க சாயந்தரமா வாங்க, கையில இருக்கிற நான் கொடுக்குறேன் கொஞ்சம் கொஞ்சம். ஆனா உண்மையா
சோத்து
அம்மா
ஏகே டாக்டர் ஆமா, அவர் கொடுத்த 10 ரூபாய்க்கு இந்த பேர்லாம் சொல்ல சொல்றாங்க.
சொல்றேன், உங்களை வந்து மூணு கட்ட சொல்லல.
அந்த ஒரு டியூ கூட காசு இல்லைன்னு நான் சொல்றேன். கையில இருக்கிறத நாங்க கொடுக்கறோங்க.
கையில இருக்குன்னு 500 ரூபா கொடுத்தா நான் என்ன கந்துக்கா வசூல் பண்றேன்?
500 ரூபாயில அநியாயத்துக்கு கொடுப்பாங்களா?
ஒன்னு உங்க பேச்சுக்கு வரேன், கந்துக்கு தான் வசூல் சொல்றேன், உங்க கந்துக்கா வசூல் பண்றேன், சொல்லுங்க பார்க்கலாம்.
அநியாயத்துக்கு 500 ரூபா கொடுப்பாங்களாங்க? கந்துக்கெல்லாம் வசூல் பண்ணலைங்க நாங்களும்.
3 மாசம் 90 நாள் ஆயிடுச்சுங்க. அதுக்கும் காட்டுறேன் உங்களுக்கு. 90 நாள் ஆயிடுச்சு.
யாரு? ருத்ரா. அடுத்ததாக ருத்ரா. ருத்ரா அப்புறம் சந்தோஷ், நிவேதா. சந்தோஷ், நிவேதா, ருத்ரா.
ஏப்ரல் 28ஆம் தேதி கட்டியிருக்காங்க, சரிங்களா? அடுத்து மார்ச் 30ஆம் தேதி கட்ட வேண்டியது.
உள்ள வர சொல்லுங்க.
மார்ச் 30, ஏப்ரல் 30, இந்த மே மாசம்.
எதுக்கு?